Hi friends, welcome to Tamil Life Travel. நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபியான மைசூர் பாக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது செய்யறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும். Beginners கூட ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மைசூர் பாக் செய்ய நான் ஒரு டம்ளர் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கடலை மாவை ஒரு மிக்சி பவுலில் மாற்றிட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாவை தண்ணி ஊற்றி கரைக்கக்கூடாது. நெய் இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றி தான் கரைக்கணும். நான் அரை டம்ளர் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். இது கூட நான் அரை டம்ளர் அளவுக்கு நெய் வந்து மைசூர் பாக் காய்ச்சும் போது சேர்த்துக்குவேன். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு நெய் எடுத்துகிட்டு ஹாஃப் டம்ளர் இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம மைசூர் பாக் காய்ச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி நெய் தடவி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி அடிக்கனமான கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இது கூட ஹாஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். சர்க்கரை வந்து பாகு பதம் வரணுங்கிற அவசியம் இல்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க கடலை மாவு இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கடலை மாவு சேர்த்து கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். கடலை மாவு சேர்த்து இது போல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். விட்டுட்டிங்க அப்படின்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இது கூட நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நான் ஹாஃப் டம்ளர் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இப்போ சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், மாவு நல்லா திக்காக ஆரம்பிக்குது. இந்த மாதிரி நல்லா திக்காக வந்ததுக்கப்புறம் நம்ம மீதம் இருக்க நெய்யையும் இதில் சேர்த்துக்கலாம்.
இந்த நெய்யும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மைசூர் பாக்கு பதம் எது அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக பபுள்ஸ் பபுள்ஸாக வருது பார்த்திங்களா, இந்த பதத்தில் நம்ம எடுத்து ஊற்றினோம் அப்படின்னா சரியாக இருக்கும். நல்லா இஞ்சி வந்துருச்சு. நம்ம இதை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா மைசூர் பாக்கு உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ இதை நம்ம நெய் தடவின பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம கரெக்டான பதத்துக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா பாத்திரத்துலேயும் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம இதை ஒரே சைடாக தள்ளி விட்டுக்கலாம். லைட்டாக ஸ்பூனில் நெய் தடவிட்டு இந்த மாதிரி அமுத்தி விட்டிங்க அப்படின்னா ஸ்பூனில் ஒட்டாமல் வரும். நல்லா அழுத்தி அமுத்தி விட்டுக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம மைசூர் பாக்கு கோடு போட்டுக்கலாம். நமக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கும்போதே கட் பண்ணிட்டோம் அப்படின்னா உடையாமல் வரும். இது ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ எடுத்தோம் அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வரும். பாருங்கள், பிளேட்டில் ஒரு துளி கூட ஒட்டவே இல்லை. மைசூர் பாவும் நல்லா பதமாக வந்திருக்கு. சூப்பராக வந்திருக்கு. வாயில் வச்ச உடனேயுமே கரையும். அது போல் நல்லா பதமாக வந்திருக்கு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் tamil life travel சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.